தமிழக மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை சரியாக காலை ஆறு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். நேற்றைக்கு சென்னைக்கு தென்கிழக்கு புறமாகவும் புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாகவும், குறிப்பாக சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக அறுபது முதல் ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நீடிக்கப்பெற்ற அந்த ஒரு நிகழ்வும் புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நேற்றைக்கு அறிக்கை கொடுத்துருந்தோம். அது வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வேலை, அதாவது தொடர் மழையாக நீடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இரவு கனமழை சில இடங்களில் பொழிவதற்கான வாய்ப்பும் இருக்கும் அப்படின்ற நம்ம சொன்ன அடிப்படையில் வட சென்னை பகுதிகளிலையும் சரி, தெற்கு ஆந்திர ஒட்டிய மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் உட்புற மாவட்டங்கள்லையும் செலுத்தி மழைப்பொழிவை, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தின் உட்புற மாவட்ட பகுதிகளான மழைப்பொழிவை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்லலாம். இந்த நிகழ்வு எந்த மாதிரி ஒரு மூமெண்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அதாவது தென் கிழக்கு புறமாக இந்த நிகழ்வு சற்றே வரக்கூடும், அது மீண்டும் தென்மேற்கு புறமாக வருவதற்கு ஒரு சாத்தியக்கூறுகள் என்றது நம்ம நேற்றைக்கு அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தோம். அதாவது சென்னைக்கு தெற்கு புறமாக இந்த நிகழ்வு கரையேறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும், வலுவிழந்து கொண்டே அப்படின்ற மாதிரி. இது இன்றைக்கு நேற்று சொல்லலை, நம்ம கடந்த கால அறிக்கையை போய் பார்த்தா தெரியும். இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி போனாலும் அது ஒரு மார்ஜின் புயலாக இருந்து, அது பெயர் பெற்ற ஒரு புயலாக இருந்தாலும் அது வலுவிழந்து மீண்டும் அது தமிழக கரை நோக்கி தான் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படை. இந்த நிகழ்வு மழை பொழிவே கொடுக்காத போனதுக்கான, அதாவது எங்கள் டெல்டாவை தொட தொடும் பொழுது அது கொடுக்காத ரீசன் வந்து குளிர்காற்றின் சதவீதம் அதிகமாக இருந்த காரணத்தால் தான் போணுச்சு. ஆனால் இப்போ இந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சூழ்நிலையும் சொல்லியாச்சு என்னென்னு. ஸோ இப்போ மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது பார்க்கும் பொழுது இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி மீண்டும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மழைப்பொழிவானது படிப்படியாக கடலோர மாவட்டங்களான பகுதிகளில், அதாவது புதுச்சேரிக்கு தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு லேசானது முதல் மிதமாக மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். அதே வேளையில் தென் உட்புற மாவட்டங்கள்லேயும் இன்றைக்கு ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை என்றது என்ன காரணம் அப்படின்னா, நேற்றைக்கும் கொடுத்துருக்கோம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில பகுதிகளிலையும், தென் மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளில், டெல்டாவின் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு எதன் காரணமாகனா தெற்கு காற்றின் உள்ளின் காரணமாக மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதன் காரணமாக தான் மழைப்பொழிவு அதே இன்றைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். அதே வேளையில் இந்த நிகழ்வின் காரணமாக வடகடலோர மாவட்டங்கள்லையும் சரி, அதனை ஒட்டியுள்ள புதுச்சேரிக்கு ஒட்டியுள்ள மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தமிழகம் ஊடாக பயணிக்கும் பொழுது உட்புற மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவை கொடுக்கும். இது இன்றைய இது வந்து இன்றைய காலகட்டங்களில் சொல்லலை. இந்த அறிக்கைகள் நம்ம அறிக்கைகள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இதில் பார்த்துருந்தா தெரியும். இது வந்து நேரம் மாறுபட்டிருக்குமே தவிர மழைப்பொழிவு நமக்கு தெரியும், அதாவது நிகழ்வு வடக்கு நோக்கி சென்றாலும் தெற்கு நோக்கி வரும் அப்படின்றத நம்மளுடைய அறிக்கையே. அப்போது இந்த நிகழ்வு வலுவிழக்கும் பொழுது நமக்கு என்ன ஆச்சுன்னா, வடதுருவ குளிர்காற்றின் சதவீதம் குறைய பெற்றது, நீராவி காற்றின் சதவீதம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையும், அதற்கு குளிர்விக்கும் அமைப்பாக வட இந்திய குளிர்காற்றும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லலாம். இப்படி தான் இந்த ந நிகழ்வு அமைப்பு நகரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிகழ்வு தெற்கு ஆந்திராவோ எங்கேயுமே போகாது, இது நம்ம தமிழகக்கரை நோக்கி வரும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் இது நகரத் தொடங்கி தற்பொழுது அது குறிப்பாக சென்னைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கரையேறுவதற்கான சூழ்நிலையில் ஆயத்தமாகி கொண்டு வருகிறது, வலுவிழந்து கொண்டே. இந்த நிகழ்வு உள்ளே செல்ல செல்ல வட உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே சென்று மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக அவர்களுக்கும் வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவை கொடுக்கும். இன்று இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அடுத்தபடியாக இந்த நிகழ்வு உள்ளே செல்வதற்கான காரணத்தை நம்ம சொல்லிடலாம். அதாவது மும்பைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய அந்த உயரழுத்தமானது இதற்கு விலக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிற சூழ்நிலையில் இது அந்த அளவுக்கு உள்ளே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் போராடிட்டு இருக்க ஒரு சூழ்நிலைன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இது வந்து இப்போ அதற்கு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் ஐந்தாயிரம் மீட்டர் உயரத்த அளவிற்கு இந்த மியான்மர் பகுதியில் நிலவி வரக்கூடிய அந்த உயரழுத்தம் இதை உள்ளே நோக்கி தள்ள தள்ளுவதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வு தான் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது அப்படியே உட்புற மாவட்டங்களுக்கும் சென்று கொண்டே கிழக்கு காற்று அளவுகளையும் ஈர்க்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக அதற்கு சாதக சூழ்நிலையாக மூன்று நான்கு தேதிகளில் இலங்கைக்கு தென் அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு ஒரு மெ மெலிந்த காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சியாக அது வந்து உருவாக பெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. இதனுடைய தாக்கம் என்பது இலங்கைக்கும் தென் மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கும் அதனுடைய தாக்கமாக இருந்து கொண்டு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் குமரிக்கடல் பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கமானது தென்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் தீவிரத்தன்மை பொறுத்து அந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அடுத்தபடியாக இரண்டாவது வார பிற்பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கும். அதாவது மன்னிக்கவும், இரண்டாவது வார டிசம்பர் இரண்டாவது வார பகுதிகளில் தென்சீன கடல் நிகழ்வு வந்து சுமத்ரா தீவு அருகே இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போது அது வந்து நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளிலேயே பயணிக்கப் போகிறதா, இல்லை அது வந்து இன்னும் மேலும் முன்னேறி வரப்போகிறதா அப்படின்றது நம்ம அன்றைக்கு சூழ்நிலைக்கு பார்ப்போம். எம்ஜிஓ அமைப்புகளும் ஆக்டிவேட் ஆவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதாவது தெற்கு நி தெற்கு நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிகளில் நிகழ்வுகள் உருவாகி அதில் வந்து தெற்கு நீராவி காற்றை ஏற்றக்கூடிய ஒரு சாதக சூழ்நிலையாக அமையப்பெறும் அமைப்புகள் தான் அது. ஆனால் நமக்கு வந்து நிலநடுக்கோட்டு வடக்கு பகுதிகளில் நிகழ்வுகள் உருவாகி அது தீவிரமடைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கணும். அது பொறுத்திருந்து பார்ப்போம் கண்டிப்பாக நிகழ்வுகள் எந்த மாதிரி உருவாக போகுது அப்படின்றதையும். அடுத்தபடியாக இன்றைக்கு மழைப்பொழிவு திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதாவது செங்கல்பட்டு, திரு உள்ள அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, திருவள்ளூருக்கு உட்புற மாவட்டங்களாக மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்காக சரி, அவங்களுக்கு ஒரு தீவிரமாக மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் இது கடலோரத்தில் தீவிரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னி வரைக்கும் அந்த நிகழ்வு வந்து இன்னும் நெருங்கி வரல. இது வந்து விலகி நின்று, அதாவது தென்கிழக்கு புறமாக அது போகுது அப்படின்னா அது அப்படி தான் போயிட்டுருக்கு. எப்படி தென்கிழக்கு புறமாக கிழக்கு நோக்கி தென் தெற்காக நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போது புதுச்சேரிக்கு நேர் கிழக்காக மழைப்பொழிவு தீவிரப்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அதற்கு அதாவது அதற்கு கீழேயும் சென்று மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுப்பதற்கு ஒரு கடற்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. மேலும் இது வலுவிழந்து கொண்டே இது மேலும் மேற்கு நோக்கி நகர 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 உட்புற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் அமைப்பாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். படிப்படியாக வரக்கூடிய மணி நேரங்கள் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று கூடுதல் பரப்பில் இருந்தாலும் மழைப்பொழிவின் தீவிரம் அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். இன்று நேற்று மழைப்பொழிவு எந்த மாதிரி அளவெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்றது அடுத்த அப்டேட்ஸில் நம்ம அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.